Kandha Promoters நேயர்களுக்கு வணக்கங்க. ஒரு ஏக்கரை விவசாய நிலம் வந்துட்டு நம்மகிட்ட சேல்ஸுக்கு வந்திருக்குதுங்க. அதுவுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா மெயின்ரோடு பேஸ்லேயே வந்துட்டு அமைஞ்சிருக்கிற ஒரு பூமிங்க. இந்த பூமியோட டீட்டெயில்ஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி எங்களோட சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை வந்துட்டு செலெக்ஷன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அடுத்தடுத்த போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பூமி பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் விவசாய நிலம், கெடிமேடு டு எரிசனம்பட்டி மெயின் ரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்கிற ஒரு சூப்பரான பூமிங்க. ஒரே ஸ்கொயராக அமைஞ்சிருக்கு. வாஸ்துப்படி கிழக்கு சர்வேவே வந்துட்டு அமைஞ்சிருக்குதுங்க. கிழக்கோட்டு மூலையில் தான் நமக்கு மெயின் ரோடு வருது. இந்த பூமி பார்த்தீங்கன்னா ஆனைமலை டு பழனி உடுமலை மெயின் ரோட்லேருந்து ஒரு ரெண்டே கிலோமீட்டர் தொலைவிலேயே அமைஞ்சிருக்குதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா பைபாஸ்லேருந்து ஒரு ஆறு கிலோமீட்டர் தொலைவிலேயே வந்துட்டு இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இது ஒரு சூப்பரான இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டி, லோ பட்ஜெட்டில் வந்துட்டு நம்மகிட்ட சேல்ஸுக்கு வந்திருக்குதுங்க. இந்த பூமிக்கு அவங்க கேட்குற ரேட்டுன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு ஏக்கருக்கு ஐம்பத்தி அஞ்சு லட்ச ரூபா கேட்டிருக்கிறாங்க. இந்த பூமி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா எங்களோட நம்பர் கால் பண்ணி பேசிட்டு நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். அவங்க கேட்டிருக்கிற ரேட்லேருந்து இன்னும் கொஞ்சம் அனுசரித்து வாங்கி கொடுக்குறோங்க. நன்றி.